இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்ச போகிறது முதல்ல முடக்கட்டாந்தழை, ரெண்டாவது கீழா நெல்லி தழை, மூணாவது கரும்போலான். பாருங்கள் பழமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதுலேயே எப்படி பழத்தாடவே பிடிச்சி வந்திருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இது வந்து இது கூட இந்த பூவு எல்லாமே அழகழகாக இருக்குது. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கரும்போலாம் வந்து முடி கொட்டாது, முடி வந்து கருமை நிறம் தாரும். இது வரும் பூ எப்படி இருக்குன்னு பழம் பாருங்க, இது முடி கொட்டாதுக்கு இது. அடுத்தது ஆடாதொடை. ஆடாதொடையும் இந்த கசப்புக்காக இது பொடுகுக்கு இது மேக்சிமம் கேட்கும், அதனால் ஆடாதொடை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் குப்பைமேனி. குப்பைமேனி வந்துங்க இது வந்து பொடுகுக்கெலாம் அருமையான இது. சொறி சிரங்கு தலையில் புண்ணு இருந்துச்சுன்னா இது ஆற்றக்கூடிய பவர் இதில் இருக்குது, அதனால் இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது சீமை கைத்தி பூ இலை, இந்த ரெண்டையுமே நம்ம அதை சேர்த்திக்கலாம். ஆக இந்த இலை வந்து பிப்பு தன்மையை போக்குது. அதே சமயத்தில் இதே வந்து சொறி சிரங்குக்கு இது யூஸ் பண்ணலாம். இந்த பூ போடுறப்போ ஒரு அருமையான ஒரு சக்தி இது இருக்குது. அடுத்தது கரிசாலை, மஞ்சள் கரிசாலை. அடுத்தது கூந்தல் கொடி. இது முதியோர் கூந்தல்னு சொல்லுவாங்க. சவுரி கொடி பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குது, ஒரு ஆள் வளர்த்தி இது இருக்குது. இதுதான் முதியோர் கூந்தல், இதையும் சேர்த்தணும். முடி வளர்ச்சிக்கு அருமையானது. அதேமாரி கருவேப்பிலை, இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு பொருள் கருவேப்பிலை, இதையும் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட நம்ம வேப்பிலையும் போட போகிறோம். இது கூட சின்னாங்க பெரியானாங்க, சின்னாங்க பெரியானாங்க. இது நல்ல கசப்புத்தன்மை வாய்ந்தது. முடிக்கு வந்து இந்த பொடுகு, இந்த மாதிரிக்கு ஒரு புழு வெட்டுக்கு இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு இலை. இதெல்லாம் சேர்த்துறப்ப அந்த புழு வெட்டெலாம் நீங்கி முடி நல்லாயிருக்கும், கொட்டாது.
இப்போல்லாம் பொரித்து எல்லாம் மிக்சடு பண்ணியாச்சு. இதை அப்படியே கொண்டு போய் பச்சையாக ஆட்டி நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எண்ணெய் ரெடி பண்ணலாம். வாங்க ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு வருவோம். ஆட்டியாச்சுங்க. எடுத்து அப்படியே நம்ம எண்ணெய் காய்ச்சறதை பார்க்கலாம். ஆட்டினதையெல்லாம் அதில் எடுத்து போட்டிருக்கோம். இதை அப்படியே நம்ம பச்சையாக போட்டு காய்ச்ச போகிறோம். மக்கள் வணக்கம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது காஞ்சது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை பச்சையாகவே போட்டு நம்ம அப்படியே காய்ச்ச போகிறோம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பொடுவுக்கு, முடி உதறதுக்கு, இதுக்கெல்லாம் இது வந்து ஒரு அருமையான அருமருந்து. இது அதனால் இதை ஒரு இது ஒரு ஸ்பெஷலாக செய்கிறோம். எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அப்படியே போடுறோம். நம்ம கம்மி பண்ணிட்டு சிம்மில் வை, சிம்மில் வை, சிம்மில் வை, ரொம்ப கம்மியாக வை. இந்த மாதிரி நம்ம பச்சையாக போடக்குள்ள இதனுடைய சத்துக்கள் அப்படியே இறங்கும். அதனால் நாங்கள் அப்படியே பச்சையாக போடுறோம். அப்படியே சிம்மில் வச்சு நம்ம காய்ச்சணும். பாருங்கள், பச்சையை போடக்குள்ள எப்படி பொங்கி வருதுன்னு.
போதும்.
மெதுவாக அப்படியே கிளறி விடணும். அப்போ தான் நல்லா வேகும். நல்லா வேக விடணும். நுரையெல்லாம் அடங்குற அளவுக்கு வேகணும். ஓரளவுக்கு நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதித்து வேகுது. நல்லா நல்லா வேக விடணும். அப்போ தான் சைலம் நல்லா இறங்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு, இறக்கலாம். அப்படியே எண்ணெயை தூக்கி ஊற்றி மேலே நல்லா பச்சை கலராக இறங்கிருச்சு பாருங்கள்.
அங்கே அங்கே நின்று வெளிச்சத்தை மறைச்சிக்கிறது.
மக்களே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குச்சியில் நனைச்சி நம்ம எரியக்குள்ளே இந்த மாதிரி எரியுதும். இப்போ எண்ணெயை வடிக்க போகிறோம் பாருங்கள், எவ்வளோ பச்சை கலராக இருக்குன்னு.
ஸ்டாப் பண்ணு. இப்போ அந்த கரண்டி.
பாருங்கள், நல்லா பச்சை கலராக வந்திருக்கு. அதனால தான் அப்படி நம்ம பச்சை இலையை ஆட்டி போடணும் அப்படிங்கிறது. ஆட்டி போட்டோம்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பச்சைத்தன்மை அப்படியே இறங்கும். இப்போ இந்த எண்ணெய் நம்ம எதுக்கு காய்ச்சிருக்குன்னா முடி கொட்டுறதுக்கு. நிறைய பேருக்கு முடி கொட்டுது முடி கொட்டுதுன்ட்டு கிடக்குறாங்க. நம்ம நார்மலாக அன்னைக்கு காய்ச்சினா வந்து முடி வளர்றதுக்கு, இது வந்து முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு. இந்த புழு வெட்டெல்லாம் சுத்தமாக இதில் அடிபட்டு போயிருங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நண்பர்களே பாருங்கள், இதனுடைய பச்சைத்தன்மை அப்படியே இறங்கி இருக்குது. இது வந்து நம்ம தலைக்கும் தேய்க்கலாம், முடி கொட்டாது. கரண்டியில் பாருங்க எவ்வளோ பச்சையாக இருக்குது. இந்த பக்கம் மோர். இதை வந்து மேல் பூச்சாவும் பூசலாம். மேலே வந்து நம்ம மேலே பிப்பு இருக்கிறவங்களுக்கு இதை மேல் பூச்சாவும் பூச பூசலாம். இது ஒரு அருமையான ஒரு தைலம். அடுத்த பதிவில் நம்ம மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.